திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிக்கு அருகில் உள்ள முனுகப்பட்டு அப்படின்ற ஊரில் இருக்கிற இந்த சக்தி, அதாவது அம்மனை நாம் வணங்கினோம் அப்படின்னு சொன்னாக்கா எல்லா தெய்வத்தையும் வணங்கின ஒரு நல்ல பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. அது எப்படி அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த கோயிலினுடைய வரலாறு தெரிஞ்சதுன்னு சொன்னால் உங்களுக்கு நிச்சயமாக வந்து புரியும். அதாவது ஒரு முறை அம்பாள் வந்து காஞ்சியிலிருந்து புறப்பட்டு வராங்க சிவபெருமானுடைய இடபாகத்தை பெறணும் அப்படின்றதுக்காக. அப்போ இந்த ஊருக்கு வரும்போது வாழைப்பந்தல் வச்சு சிவபெருமான் மணலாக லிங்கமாக செய்து வழிபட நினைக்கிறாங்க. அப்போ வந்து இந்த வழிபாட்டுக்கு தண்ணி வேணும் அப்படின்றதுக்காக முருகப்பெருமானையும் விநாயகரையும் போய் தண்ணி கொண்டு வர சொல்கிறாங்க. ரொம்ப நேரம் ஆகியும் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா தண்ணி கொண்டு வராதனாலே அம்பாளே கீழே தரையில் ஒரு குச்சி வச்சு தட்டுறாங்க. அதுலேருந்து ஒரு நதியே உருவாகுது. அந்த நதியினுடைய தண்ணியை வச்சு அம்பாள் வந்து வழிபாடு செய்துட்ருக்காங்க. அப்போ வந்து சில அரக்கர்கள் வந்து இந்த வழிபாடு நடக்கக்கூடாது அப்படின்னு வந்து அம்பாளை தொந்தரவு பண்ணுறாங்க. வாமுனியாக சிவபெருமானும் செம்முனியாக விஷ்ணுவும் வந்து அந்த வழிபாடு நடக்கணுன்றதுக்காக அரக்கர்கள்லாம் கொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்திரன், தேவரிஷிகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா சப்தமுனிகள், அப்புறம் அஷ்டதிக் பாலகர்கள், அப்புறம் நவமுனிகள், விநாயகர் அப்படின்னு எல்லா தெய்வமும் வந்து இந்த வழிபாடு சிறப்பாக நடக்கணும்னு சொல்லி இங்கேயே வந்து இருக்கிறாங்க. அந்த வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம் அம்பாளும் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா இறைவனுடைய இடைபா இடப்பாகத்தை வந்து பெறாங்க. இந்த முழு வரலாறும் பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த கோயிலினுடைய மேலே வந்து வரைபடமாக எல்லாமே இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலை சுற்றி வந்து இன்றைக்கும் வாமுனி செம்முனி அந்த இது சாமியெலாம் வந்து இருக்குங்க. அதாவது போர் வீரர்களாக வந்து கா காவல் காப்பவர்களாக வந்து இருக்கிறாங்க. அப்புறம் நீங்கள் பார்க்குறது வந்து மன்னார் சாமிங்க. இங்கே சிவபெருமான் மனித உருவில் வந்து மன்னார் சாமி அப்படி சமேத மன்னார் சாமி அப்படின்ற பேரில் இருக்கிறாருங்க. இந்த கோயிலில் மட்டும் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நீங்கள் அம்பாளை வேண்டி உருகுனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுறதுக்கு அம்பாள் மட்டும் இல்லைங்க, இங்கே இருக்கிற எல்லா சாமியுமே சேர்ந்து அம்பாளோடு சேர்ந்து உங்களுக்கு நீங்கள் நினச்சதை நடத்தி கொடுக்குங்க. நீங்கள் பார்க்குறது அந்த வா சப்த ரிஷிகள், அப்புறம் அஷ்டபாலகர் அவங்களாம் வந்து இந்த கோயிலை சுற்றி இருக்கிற இடங்க. நீங்கள் கோயில் போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பெரிய இடமா இருக்குது. ரொம்பவே வந்து விசாலமான ஒரு கார் பார்க்கிங் எல்லாமே இருக்கிற ஒரு இடம்தாங்க அது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த கோயில் வந்து பலருடைய குலதெய்வ கோயிலாகவும் இருக்குது. எங்களுக்கும் இதுதாங்க குலதெய்வ கோயிலாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா திருமணம், குழந்தை பாக்கியம் இது எல்லாமே வந்து நம்ம நினச்சது எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வெளியில் வந்து வாமுனி செம்முனி இருப்பாங்க. அங்கே வந்து பில்லி சூனியெல்லாம் போகிறதுக்கு தேங்காய் உடைக்கிறாங்க. சூர தேங்காய் உடைச்சி விடுறாங்க. அது மூலிமா வந்து பில்லி சூனியெல்லாம் போகும் அப்படின்றாங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா தலையை சுற்றி எலுமிச்சங்காய் எலுமிச்சை தலையை சுற்றி போட்டு காலில் உருட்டி அது மூலியமாகவும் திருஷ்டி போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா இங்கே காது குத்து, மொட்டை, அப்புறம் பொங்கல் வைக்கிறது அப்படின்ட்டு எல்லா நிகழ்வும் நிகழுது. ஒவ்வொரு ஆடி மாதம் பார்த்திங்கன்னு சொன்னாக்கா திங்கக்கிழமையில வந்து இந்த கோயிலுடைய சிறப்பாக இருக்குங்க. அப்போது வந்து நிறைய கூட்டம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த பெரிய கோயில் வந்து எல்லாருக்குமே வந்து குலதெய்வமாக நிறைய இருக்கிறதுனால எப்போவுமே கூட்டம் இந்த கோயிலில் இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. இந்த கோயில் பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா ஆரணிக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. சேத்பட்டிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நீங்கள் ரூட் மேப் போட்டு கூகுள் மேப்பில் பண்ணி வந்தீங்கன்னு சொன்னாக்கா ரொம்பவே ஈஸியாக வரலாங்க. இந்த கோயில் தான் வந்து எல்லா பச்சையம்மனுக்கும் ஆதி பச்சையம்மன் கோயிலாக வந்து இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனாலேயே இந்த கோயில் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு இடமாவும் இருக்குங்க. பாருங்கள், அதை சுற்றி நிறைய கடைகள்லாம் இருக்குது. இங்கே வந்து அம்பல் அம்பாளுக்கு வந்து பச்சை நிற ட்ரெஸ்ஸு தான் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து குங்குமம், அதாவது குங்குமம் பார்த்திங்கன்னு சொன்னாக்கா பச்சை நிறத்தில் தாங்க இருக்குது. எல்லாமே இங்கே இருக்கிறது எல்லாமே பச்சை கலரில் தாங்க இருக்குது. அம்பாலும் வந்து பச்சை நிற மேனியாக தான் இருக்காங்க. நீங்கள் வந்து வணங்குனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து எல்லாமே நீங்கள் நினச்சது நடக்கும் அப்படின்றது தான் ஐதீகமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நிறைய கடைகள்லாம் இருக்குது. ஆடி மாதம் ரொம்பவே ஃபேமஸ் தாங்க இந்த கோயில். இங்கே வெளியவும் வந்து அம்பாள் இந்த எல்லாமே இருக்குது. இங்கெல்லாம் வந்து பொங்கல் வைக்கிறதுக்குன்னு தனி இடம் இருக்குது, பார்க்கிங் வசதி இருக்குது. அப்புறம் நீங்கள் வந்து சாப்பாடு வேணுன்னா கொண்டு வந்துடுறது பெஸ்ட்டு. ஏன்னா ஹோட்டல்ஸ் வந்து கொஞ்சம் தூரத்தில் போனால் தான் இருக்கும். அதனால் சாப்பாடு கொண்டு வரலாம். இதுதாங்க வாமுனி செம்முனி, அவங்களுடைய வாகனமாக குதிரையும் யானையும் இருக்குது. இங்கே வந்து திருஷ்டிலாம் கழிக்கலாம்.